ஒரு வேத வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனம். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
ம். ம். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படாது. ஆமே, ஆமே. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் ஒருபோதும் தடைப்படாது என்கிறதான தலைப்பில் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்ம கூட பேசுவாராக. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில் பல காரியங்கள் கடந்து வருகிறது உண்டு. தடைப்பற்றுமோ, நடந்துராதோ, ஆண்டவருடைய திட்டம் நடக்காதோ என்கிறதான சூழ்நிலை போல சில காரியங்களை சத்துருவானவன் உருவாக்குறது உண்டு. நம்முடைய வாழ்க்கையில தான் அப்படி நடக்கிறது என்றால், உலகத்திலையும் வேத புஸ்தகத்தில் பார்க்கும் பொழுதும் பலருடைய முன்னேற்றத்திற்கு முன்பாக ஏதோ ஒரு தடைகள் வருகிறது உண்டு. யோபுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். பயங்கரமான சூழ்நிலை அவனுடைய வாழ்க்கையில வந்தது. அவன் கிரகிக்க முடியாத காரியம் அவனுக்கு வந்தது. தாக்கு பிடிக்க முடியாத சூழ்நிலை அவனுடைய வாழ்க்கையில வந்தது. ஆனா விசுவாசத்தோடு அவன் சொல்லுகிறான், நீங்க செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சூழ்நிலையில இருந்து சொல்லுகிறான்? பலவீனத்தின் நடுவுல, போராட்டத்தின் நடுவுல, நெருக்கத்தின் நடுவுல, ஆமே ஸ்தோத்திரம், சிநேகிதர்கள் அவனை குத்தி குத்தி பேசுகிறதான அந்த நேரங்களில தான் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான், நீங்க செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்படாது. நீங்க செய்ய நினைக்கிறது தடைப்படாது. அப்படி நான் இந்த வார்த்தை வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களை பார்த்தும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்காக ஆண்டவர் செய்ய நினைக்கிறது ஒருபோதும் தடைப்பட்டு போவதில்லை. ஒருபோதும் தடைப்பட்டு போவதில்லை. தடைகளை கொண்டு வரலாம், பிரச்சனைகளை கொண்டு வரலாம், நெருக்கடிகளை கொண்டு வரலாம். ஆமென், எப்படியாகலும் உன்னை முடக்கணும்னு சொல்லி ஆமென் அசைவை கொண்டு வர விடாதபடிக்கு பல சூழ்நிலைகளை சத்துருவானவன் உருவாக்கலாம். ஒரு நேரம் நமக்காக கடந்து வரப்போகிறது. ஒரு நாள் நமக்காக கடந்து வரப்போகிறது. அசைவை கட்டளையிடுகிறதான நேரம், ஆண்டவர் நினைத்ததான காரியம் ஆமென் ஸ்தோத்திரம் நடக்க கூடாதபடிக்கு எது தடுத்து கொண்டிருந்தாலும் அவர் நினைத்தது ஒருபோதும் அவனால தடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரன் இப்படி பாடுகிறான். முப்பத்தி மூன்றாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம், கர்த்தருடைய ஆலோசனையை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். ஆமென். கர்த்தருடைய நினைவுகள், கர்த்தருடைய திட்டங்கள் எப்படி நிற்குமாம்? தலைமுறை தலைமுறையாக நிற்கும். தலைமுறை தலைமுறையாக நிற்கும். அப்ப நான் சொல்லுகிறேன், நம்முடைய தலைமுறைகளுக்காக ஆண்டவர் வச்சிருக்கிறதான நினைவுகளை யாராலும் மாற்ற முடியுமா?
மாற்ற முடியா மாற்ற முடியாது. நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வச்சிருக்கிறதான, நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் நினைக்கிறதான காரியங்களையும் யாராலும் தடுக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்து அந்த மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு கூட ஆண்டவர் ஒரு உடன்படிக்கையை செய்கிறார். ஆமென். உங்களை ஆசீர்வதிப்பேன், இந்த தேசத்தை தருவேன். ஆண்டவருடைய நினைவுகளை அங்க வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாவது வசனம், தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணு நோக்கு கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். நினைத்தருளினார். பாருங்க, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆமென் நினைத்ததான காரியம் பல அடிமைத்தனத்தில் இருந்த பிற்பாடும், பல பிரச்சனைகள் நடுவில் இருந்த பிற்பாடும், பல போராட்டத்தின் நடுவில் இருந்த பிற்பாடும், தேசமே இல்லாத சூழ்நிலையில அவர்கள் துரத்தப்படு படுகிறதான சூழ்நிலையில இருந்த பிற்பாடும் என் தேவன் சொல்லுகிறார், அவர் நினைத்தது தடைப்பட்டு போகவில்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்டதான சூழ்நிலையில இருந்தாங்க, எப்படிப்பட்டதான சூழ்நிலையில இருந்தாங்க? ஆமா, ஒதுக்கப்பட்டிருந்தாங்க, கைவிடப்பட்டிருந்தாங்க, அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. ஆனா யாரோடு பேசினதான காரியத்தை ஆண்டவர் நினைப்பூட்டினார், நினைவுபடுத்தினார். ஆபிரகாம், யாக்கோபு, ஈசாக்கோடு கூட ஆண்டவர் வெளிப்படுத்தினதான காரியம், நான் இப்படி உன் தலைமுறைகளை ஆசீர்வதிப்பேன், எல்லை இல்லாதபடிக்கு உங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னதான வசனத்தை நினைவு கூர்ந்தார். நான் இன்னைக்கு சொல்லுகிறேன், நம்ம பிறக்கிறதற்கு முன்பாக நம்ம மேல ஆண்டவர் சில நினைவுகளை வைத்திருக்கிறார். அந்த நினைவுகளை யாராலும் தடுக்க முடியாது. ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க, ஆமேன் சொல்லுங்க. நான் என்ன சொல்லுகிறேன்னா, இன்றைக்கு கூட நம்ம மேல சில நினைவுகள் ஆண்டவர் கொடுக்க போகிறார், நினைவுகளை கொடுக்க போகிறார். ஆமென், ஆமென், ஆமென். ஒருபோதும் மாறி போவதில்லை, ஒருபோதும் மாறி போவதில்லை, ஒருபோதும் அது தடைப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய பிரசன்னம் அதற்காக வெளிப்பட போகிறது. கொஞ்ச நேரம் எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். எல்லாரும் கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நினைவுகளின் தேவன், நினைவுகளின் தேவன், நினைக்காதவர் அல்ல, நினைக்காதவர் அல்ல. நம்முடைய சூழ்நிலைகளை நினைவு கூறுகிறவர். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக சொல்லி இருக்கிறார், நான் சில அசைவுகளை கொடுப்பேன், அசைவுகளை கொடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதான வார்த்தைகளை உங்க தலைமுறைகளுக்கு நினைவு கூற விரும்புகிறார். நம்முடைய குடும்பங்களுக்கு நினைவு கூற விரும்புகிறார். கொஞ்ச நேரம் ஆராதிப்போ ஆராதிக்கிறதான அந்த ஆம நிலைமையிலே உட்கார்ந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கணும். நினைவு கூறுகிறவர் கடந்து வந்தாலே சத்துருவானவன் நினைத்தது உடைந்து போகும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசனமாக பேசுகிறார். ஆமென். ஆண்டவர் நினைவு கூற ஆரம்பித்தாலே சத்துருவானவன் உங்க குடும்பங்களுக்கு விரோதமாக நினைத்ததான காரியம் அவனுடைய சர்ப்பத்தின் தலையை ஆண்டவர் தகர்த்தபடியினால அவனுடைய திட்டம் தகர்க்கப்படும், உடைக்கப்படும், நிர்மூலமாக்கப்படும். கர்த்தர் செய்ய நினைத்தது தடைபடாது, தடைபடாது, தடைபடாது. நம்ம ஆராதிக்கிறதான தேவன் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறோம், இன்னார் என்பதை அறிந்திருக்கிறோம். சில மனிதர்கள் நான் உங்களை நினைச்சிருக்கிறேன், உங்களுக்காக இதை செய்வேன்னு சொன்னா நாளைக்கு மனிதர்கள் ஆய் மனிதர்களாய் இருக்கிறபடியினால் அவர்கள் நம்முடைய காரியங்களை மறந்துருவாங்க. என் தேவன் மறக்க மாட்டார். கையை உயர்த்தி சொல்லுங்க, மறவாதவரே எமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. நீங்க அந்த ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கிருபை பெருகட்டும். நீங்க ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது கிருபை பெருகட்டும். மறவாதவர் நம் நடுவில் கடந்து வந்திருக்கிறார். ஒருபோதும் மறவாதவர் கடந்து வந்திருக்கிறார். தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் சொல்லி இருக்கிறாரே. அவர் ஒரு சூழ்நிலைகளையும் மறப்பதில்லை. அவர் ஒரு காரியத்தை மறப்பதில்லை. நம்முடைய தலைமுறைகளை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லி இருக்கிறாரா? சொல்லியிருக்கிறாரா? மறப்பதில்லை, மறப்பதில்லை. எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள விரும்புறீங்க? அவர் மறப்பதில்லை, மறப்பதில்லை, மறப்பதில்லை. இன்னைக்கு கொஞ்சம் ஆராதனை மூடுல உட்கார்ந்து இருக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் ஆராதனை மூடுல உட்கார்ந்து இருக்கணும். ஆமா, இந்த உபவாச கூட்டத்துல வந்து நீங்க வெறுமையா போகிறதல்ல. இன்றைக்கு அவர் சிலதை நினைவு கூற விரும்புகிறார், நினைவு கூற விரும்புகிறார், நினைவு கூற விரும்புகிறார். அவர் நினைத்தது ஒருபோதும் தடுக்க முடியாது. ஆமா, சத்துருவானவன் உங்க காலுக்கு கீழே வருகிறான் இன்னைக்கு. ஆமா, உன்னை முடக்க பார்த்ததான, உங்களுடைய தலைமுறைகளை முடக்க பார்த்ததான, உங்க சூழ்நிலைகளை ஆமை ஸ்தோத்திரம் தவிடு பொடியாக மாற்றணும் சொல்லி நினைத்ததான அவனுடைய திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால் உடைக்கப்படுவதாக, உடைக்கப்படுவதாக. அல்லேலூயா. கர்த்தர் நினைத்தது யாருக்கு தடைப்படாது? அல்லேலூயா. கர்த்தர் நினைத்தது யாருக்கு தடைப்படாது? ஒரு கேள்வியோடு கூட இந்த காரியத்தை நான் ஆமே ஸ்தோத்திரம் நாம் தியானிக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. யோபு அதே அதிகாரம் நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரை வாசிக்கும் பொழுது இந்த காரியத்தை நம்ம கண்டுபிடிக்க முடியும்.
யாருக்கு தடைப்படாது என்று சொல்லி கண்டுபிடிக்க முடியும். ஏழாவது வசனத்திலிருந்து வாசிங்க பார்க்கலாம்.
கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசினபின் கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன் மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூளுகிறது.
ம் ம் ம்
என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை.
ம் ம்
ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையோ ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகனபலிகளை இடுங்கள் என் இடுங்கள்.
ம் ம்
என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான்.
ம்
நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன்.
ம் ம்
என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார்.
ம்
அப்பொழுது தேமானியனாகிய எலிப்பாசும் சூகியனாகிய பில்தாசும் சாகமத்தியனாகிய சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள்.
ம் ம்
அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார்.
ம் ம்
யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார்.
ம்
யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார்.
கரங்களை உயர்த்துவர் அல்ல சொல்லுங்க. இப்ப சிநேகிதர்களை, யோபுடைய சிநேகிதர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்படணும்னா நீ நீ நிந்திச்சிய, அவன் வலியோடு இருந்த போது நீங்க ஆறுதல் செலுத்தாம அவங்க மேல நீ ஏதோ ஒன்று பழி சுமத்துகிறது போல பேசுனியே, அது எனக்கு பிடிக்கலப்பா. ஆகவே யோபு பக்கத்துல நீ போய் காரியத்தை சொல்லு, நீ அவன் அவன் உன்னை ஆசீர்வதிக்கணும், அப்பந்தான் உங்களை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். இவங்க என்ன செய்கிறாங்க? யோபு பக்கத்துல வராங்க. எப்படி வராங்க? ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு யோபு பக்கத்துல வந்து நிற்கிறாங்க. யோபு பக்கத்துல வந்து ஸ்தோத்திரம் ஒன்பதாவது வசனம், இவங்க கர்த்தர் அவங்களோடு சொன்னதான வார்த்தையின்படியே, ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னதான வார்த்தையின்படியே யோபு பக்கத்துல வந்து இப்படி இப்படி சொன்னாங்க, சொன்னார் ஆண்டவர், நாங்க இப்படி இப்படி பண்ணி போட்டோம், நீர் எனக்கு என்னை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி வந்து காரியத்தை சொல்றாங்க. இப்ப ஆண்டவரை பாருங்க, ஆண்டவரை பாருங்க, ஆண்டவரை பாருங்க. யோபுடைய நிலைமையில என்ன நிறுத்தி நான் அப்படியே யோசிச்சு பார்த்தா, என்ன யாராகலும் நிந்திக்கிறார்கள் என்றால் அவங்கள மன்னிப்பேனா மன்னிக்க மாட்டேனா? மன்னிக்கணும் தான். ஆனா நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது என்னை குத்தி காட்டினாங்களே என்கிறதான ஒரு நினப்பு கொஞ்சம் அப்படி வரதான் செய்யும். அப்படித்தானே? கொஞ்சம் வருமா வராதா? நம்ம மனுஷனா மனுஷன் இல்லையா, மிருகமா நம்ம? ஆமே, ஏதோ ஒன்று வந்து நம்மளை ஏதோ ஒன்று குழப்பம். சிரிச்சுட்டு அது வரைக்கும் குத்திட்டு இருந்தவங்க, அது வரைக்கும் பிரச்சனை பண்ணவங்க சிரிச்சுட்டு ஆடு மாடாட்டு வந்து பலி செலுத்துறதுக்காக வந்து நிற்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பா நீ பண்ணுனது போதும் அப்பா, இனி நீ என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு என்னை விட்டு போங்கன்னு நம்முடைய மனசாட்சியில் சொல்லுவோம். ஆனா யோபு அப்படி அல்ல, யோபு அப்படி அல்ல. இவன் என்ன செய்வாருன்னா ஆண்டவர் பார்த்தாராம். பாருங்க, அதுலதான் அந்த ஆசீர்வாதம் வெளிப்படுது. இவங்க என் இவர் என்ன செய்வாருன்னு சொல்லி யோபுடைய முகத்தை அவங்க அந்த சகோதர ஆமே ஸ்தோத்திரம் சிநேகிதர்கள் வந்து சொல்லும் பொழுது யோபுடைய முகத்தை, அவங்க முகத்தை பார்க்கல. அந்த அந்த வார்த்தை நல்லா கவனிங்க. யாருக்கு முகத்தை ஆண்டவர் பார்த்தாரு? இவனுக்கு முகம் ஒரு மாதிரி கோணுதா, ஏதாவது முறுமுறுக்கிறானா? ஆண்டவர் அவன் முகத்தை பார்த்தார், அவன் முகத்தை பார்த்தார். இதுல என்ன புரியுது? இதுல என்ன புரியுது? ஆண்டவர் இந்த உலகத்துல யாரையும் வெறுக்கல. அவங்களும் செய்ய வேண்டியதை செய்யும் பொழுது, ஒருத்தங்க வந்து அப்பா நான் தெரியாம பண்ணிட்டேன்ப்பான்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? மன்னிக்கணும். சிலவங்க மன்னிப்பாங்க, திருப்பி திருப்பி பேசி காட்டுவாங்க. அது மன்னிக்கிறதல்ல. இந்த ஒரு இந்த ஒரு உபதேசத்தை பாருங்க. கர்த்தர் செய்ய நினைக்கிறது தடைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய சித்தத்தை நாம் செய்ய வேண்டும். கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை புரிந்து கொண்டவனாக யோபு தன்னுடைய சிநேகிதர்கள் வந்து நின்று, நான் இப்படி பண்ணினப்பா, எனக்காக நீ வேண்டுதல் செய்யணும்னு சொல்லி சொன்ன பொழுது இவங்க என்ன, ஆமே ஸ்தோத்திரம், சொன்ன பொழுது அந்த மாத்திரத்திலேயே கர்த்தர் இவனுடைய முகத்தை பார்க்கும் பொழுது இவன் மனப்பூர்வமாக அவங்களை ஆசீர்வதிச்சான், மனப்பூர்வமாக அவங்களை விட்டு கொடுத்தான், மனப்பூர்வமாக கர்த்தருடைய சமூகத்தில் இவனுக்காக வேண்டுதல் செஞ்சாங்க. ஆகவே தான் அதுக்கு முன்ன ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தேன்னு சொல்லி வேதத்துல சொல்லப்படல. அதற்கு பிற்பாடுதான் இவனுடைய வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார். இப்ப நான் சொல்லுகிறேன், மன்னிக்க வேண்டிய நேரத்துல மன்னித்து, ஆமா, செய்ய வேண்டிய காரியத்தை நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. ஆமென். இந்த வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது நான் இதை சொல்றேன், எனக்கும் சில பங்க ஏதாவது சொன்னாங்கன்னா அப்படி சுருன்னு ஏறிடும், அப்படியே வச்சுட்டு இருப்பேன். என்னால இப்படி பண்ணி போட்டாங்களே, என்னால இப்படி பண்ணி போட்டாங்களே. நேற்றைக்கு இந்த வசனத்தை தியானித்து கொண்டிருக்கும் பொழுது, ஆமா, ஆண்டவர் என்ன பார்த்து சொன்னார்? உன்னுடைய முகத்தை நான் எப்பவும் பார்க்கிறேன், உன் முகத்தை நான் எப்பவும் பார்க்கிறேன். ஏன் சில ஆசீர்வாதங்களுக்கு தடையா இருக்கிறது? ஏன் சில ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போகுதுன்னா, அவங்க மன்னிச்சும் அவங்க மன்னிச்சும் உன் பக்கத்துல வந்தும் உன் பக்கத்துல சமூகத்துல வந்தும் நீ மன்னிக்காம இருக்கிறாய் என்றால் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. அல்லேலூயா. நம்முடைய இருதயத்தை மட்டுமல்ல, நம்முடைய முகத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த ஆழமான சத்தியத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவங்க மன்னிக்கும் பொழுது நாமும் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி செய்யும் பொழுது ஆண்டவர் செய்யக்கூடியதான காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆமென், ஆமென். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யோபுடைய வாழ்க்கையில கொடுத்ததான ஆடு மாடு கழுத ஆமா ஒட்டகம் அதெல்லாம் ஆமா கிரகிக்க நம்மளால சிந்திக்க முடா கூடாதபடிக்கு ஆண்டவர் இரட்டத்தனையாக கொடுத்து ஆசீர்வதித்தார். ஆமா, முன் நிலைமையை காட்டிலும் பின் நிலைமை ஆசீர்வதிக்கப்பட்டான். நான் இன்றைக்கு சொல்லுகிற ஆராதிக்கிறதான உங்களை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக கர்த்தருக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அவருடைய திட்டத்தின்படி அவர் நம்மை பார்க்கும் பொழுது எப்படி நாம் ஆமை சில ரியாக்ஷன் பண்ணுகிறோம் என்கிறத கர்த்தர் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. யோபுடைய வாழ்க்கை சரித்திரம் நமக்கு சில காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறது. ரிகம்தன் அவர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது என்று சொன்னதான அதே யோபு சிநேகிதர்கள் வந்து அப்பா என்ன ஒன்று ஆசீர்வதிப்பியான்னு சொல்லி கேட்கும் பொழுது முகம் கோணாம அவங்க செஞ்சதான துரோகத்தை அவங்க செஞ்சதான காரியத்தை ஒன்று கூட நினைவு கூறாம அப்பா நான் ஒன்னு ஆசீர்வதிக்காம யாரப்பா ஆசீர்வதிக்கிறதுன்னு சொல்லி ஆசீர்வதிச்சானே, பலி செலுத்தி ஆசீர்வதிச்சானே, அந்த இருதயம் நமக்கு உண்டுண்டா. நான் சொல்லுகிறேன், உங்களுக்காக ஆண்டவர் வச்சிருக்கிறதான பந்தி பயங்கரமாக இருக்க போகிறது. அல்லேலூயா. உங்களுக்காக வச்சிருக்கிறதான திட்டம் பயங்கரமாக இருக்க போகிறது. உங்களுக்காக வச்சிருக்கிறதான காரியம் பயங்கரமாக இருக்க போகிறது. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்பட்டு போவதில்லை. கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம், கொஞ்ச நேரம் ஜெபிக்க போகிறோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில ஆமை வெறுப்ப சத்துருவானவன் கொண்டு வச்சான், நீ ஆசீர்வதிக்க விடாதபடிக்கு. ஏதோ ஒரு காரியத்துல சத்துருவானவன் அவர்கள் மன்னித்தாலும் மன்னித்தாலும் ஆமே ஸ்தோத்திரம் நம்மால மன்னிக்க கூடாதபடிக்கு சில காரியத்தை நமக்குள்ள கொண்டு வந்தான். நான் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து சொல்லுகிறேன், உன்னை இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கிறதற்காக இன்றைக்கு உங்க முகத்தை ஆண்டவர் பார்க்க போகிறார்.
உங்க முகத்தை பார்க்க போகிறார். இன்னைக்கு இந்த இடத்துல நான் என்னை சேர்த்து நான் நம்ம சேர்ந்து ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆண்டவரே, உலகத்தை அசைக்கிறவனாக, உலகத்தை அசைக்கிறவளாக என்னை நீங்க எழுப்புகிறதற்காக இரட்டத்தனையான காரியங்களை எங்க குடும்பங்களும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிறதான இந்த வெறுப்புணர்வு என்னை விட்டு மாற்றுங்க தகப்பனே. வெறுப்புணர்வு மாற்றுங்க ஆண்டவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏதாவது ஒன்று மன்னிப்பு மன்னிக்கிறதற்கு நம்ம இப்பொழுதும் தயங்கி இவங்களை போய் மன்னிக்கணுமா, இவங்களை போய் மன்னிக்கணுமா என்று சொல்லி கேட்டால் நிச்சயமாகவே இந்த இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் செய்ய நினைத்ததான காரியம் திருப்பி திருப்பி தடைப்படுத்துகிறதான சூழ்நிலையை நாம் உருவாக்க கூடாது என்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் தெளிவாக பேசுகிறார். நம்மை முக நம்முடைய முகத்தை பார்க்கிறதான கர்த்தர் நம்ம உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ள போகிறோம். கண்களை மூடி கொஞ்ச நேரம் ஜெபிக்க போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஓஹோ, என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் வராமல் இருக்க தடையாக இருக்கிறதான காரியம் இதுதானோ என்பதை நான் இன்றைக்கு புரிந்திருக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திட்டத்தின்படியாக மன்னிக்க வேண்டிய இடத்துல நான் மன்னிக்க ரெடியாகிறேன் என்று சொல்லி ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் வெறுப்புணர்வு வேண்டாம், வெறுப்புணர்வு வேண்டாம். யாரை பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் வெறுப்புணர்வு வேண்டாம். அப்படி வெறுப்புணர்வு ஆண்டவருக்கு இருந்துச்சுன்னா அன்றைக்கு பேதுரு தொடப்பட்டிருக்க மாட்டார். அந்த வெறுப்புணர்வு இருந்துச்சுன்னா நம்ம யார் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டோம். அந்த வெறுப்புணர்வு நமக்கு வேண்டாம் என்பதை இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் அன்பாய் இருப்பீர்களாக என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னம் இன்றைக்கு வெளிப்படுவதாக. ஏதாகிலும் ஒரு சின்ன காரியம் இருந்தா கூட இன்றைக்கு அன்பு தேவ பிள்ளையே, எல்லா வெறுப்பும் மாறட்டும், எல்லா வெறுப்பும் மாறட்டும், எல்லா வெறுப்பும் மாறட்டும். எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்தில் விட்டு கொடுக்குறீங்க? இன்னைக்கு பரிபூர்ணமாக உங்க தலைமுறைகளை, நான் சொன்னேன், தலைமுறை தலைமுறை தோறும் நினைவு கூறுகிறதான கர்த்தர். ஒருவேளை நம்மால தான் இந்த ஆசீர்வாதம் தடுக்கப்பட்டிருக்கிறதுண்டா, ஆமென். யாதும் மாமி மச்சான் யாரானாலும் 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 வெறுப்புணர்வு மாறட்டும், வெறுப்புணர்வு மாற்று. குத்துனா தான், குத்துனாங்க தான், குத்துனாங்க தான், குத்துன கண்கள் அவரை நோக்கி பார்த்தது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ம் ரிகலபா சந்தர் பிரமாந்தனா ரபர்த்தனா. இயேசு நமக்கு கற்று தந்தா. ஆமே ஸ்தோத்திரம். சிநேகிதனே என்று அழைக்க கற்று தந்திருக்கிறாரே. எத்தனை பேர் விட்டு கொடுக்க விரும்புறீங்க? எத்தனை பேர் விட்டு கொடுக்க விரும்ப? ஆண்டவரே, வெறுப்பு எனக்கு வேண்டாம். இன்னைக்கு இந்த உபவாச கூட்டம், அதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இன்றைக்கு ஆண்டவர் வெறுப்பு, ஆண்டவர் கசப்ப எல்லாத்தையும் ஆண்டவர் தூக்கி குப்பையில போடுகிறார், குப்பையில போடுகிறார். அல்லேலூயா. சமாதானம் தங்க போகிறது. நான் சொல்லுகிற இப்ப இருக்கிறதான வருமானத்திலிருந்து உங்களுக்கு இரட்டத்தனையானதை கொடுக்க போகிறார். இப்ப இருக்கிறதான சந்தோஷத்தை இரட்டத்தனையானதை கொடுக்க போகிறார். யோபுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார். ஆனா ஆண்டவர் அவனுக்கு பரிபூர்ணத்தை கொடுக்க ஆரம்பித்தார். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு புதிய ஆமை தீர்க்க தரிசன வார்த்தையாக பேசியிருக்கிறார் உங்களை ஆசீர்வதிக்கிறதற்காக. எத்தனை பேர் இதை பெற்றுக்கொள்ள விரும்புறீங்களோ கரங்களை பரலோகத்து நேராக உயர்த்துங்க. ஆமா, வெறுப்பு வரவே கூடாது ஆண்டவரே. கர்த்தருடைய பிள்ளையா வெறுப்பு வரக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வெறுப்பு வரக்கூடாது. வெறுப்புணர்வு வரக்கூடாது. வெறுப்பு வரக்கூடாது. இயேசுவின் நாமத்தினால் வெறுப்புணர்வை கொண்டு வருகிறதான எல்லா அந்தகார கிரியைகளையும் இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் இப்பொழுது உடைத்து மாற்றுகிறேன். சாந்தனா ரபா பிரபாந்தனா. ஆமென். இப்ப கூட நான் மன்னிச்சிடணுமா, நான் அவங்கள நேசிச்சிடணுமா? எவ்வளவு துரோகம் எனக்கு பண்ணி இருக்கிறாங்க, என் குடும்பத்தில் அவங்க தானே மந்திரத்தை ஓதி இருக்கிறாங்க அப்படி சொல்லி இருக்கலாம். ஒருவேளை அவங்க நம்மை நேசித்து வந்தால் நாம் அவர்களை தள்ளிவிட வேண்டாம். அவர்கள் நம்மை நேசிக்க வந்தால் நாம் தள்ளிவிட வேண்டாம். அவர்களையும் மீட்டுக் கொள்ளத்தானே. ஆமென். அவருடைய சகல துள்ளி ரத்தத்தையும் அவர் சிந்தி இருக்கிறார். இன்னைக்கு நான் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், உங்க குடும்பத்தில் ஆண்டவர் இரட்டத்தனையானதை கொடுக்க போகிறார். என்ன இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். கர்த்தருடைய கிருபை வெளிப்பட போகிறது. உங்களை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை கண்டுகொள்ள போகிறார்கள். உங்களை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை சுதந்தரித்துக் கொள்ள போகிறார்கள். ரிகந்தனா ரபர்த்தனா அன்பு உங்களிலிருந்து வெளிப்பட போ வெளிப்படும் பொழுது ஆமென் ஸ்தோத்திரம், உங்க மூலமாக ஆயிரங்கள் தொடப்பட போகிறார்கள். இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், நான் இந்த தேசத்தில் ஆசீர்வாதமாக இருப்பேன். இரட்டத்தனையான சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு, ஆமென் ஆமென், பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தோடு, நிறைவான ஆசீர்வாதத்தோடு என் ஆண்டவர் மாற்றுவார்னு சொல்றவங்க கொஞ்ச நேரம் ஆண்டவர் ஆராதிங்க பார்க்கலாம், கொஞ்ச நேரம் நிரப்பப்படுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய பிரசன்னம் அதற்காக வெளிப்படுவதாக, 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 வெளிப்படுவதாக. ஆமை, பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், பல காரியங்களை என் பிள்ளைங்களுக்கு நான் செய்யணும்னு சொல்லி நினைத்தேன். ஆனா ஏதோ ஒரு காரியம், ஆமை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், இவங்க சிந்தையை சில நேரங்களில் குழப்புகிறதுனால நான் செய்ய நினைக்கிறது தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு மகனே, நீ பேசுனதான வார்த்தை, நீ பேசுனதான காரியம், ஆமை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், இவர்களுக்குள்ள இருந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கும். நம் விசுவாசிய சத்துரு இனி செயல்பட முடியாது. சத்துருவின் திட்டங்கள் செயல்பட முடியாது. அவனுடைய திட்டங்கள் தோற்று போகும். அவனுடைய செயல்கள் தோற்று போகும். காரணம் என்ன?
இயேசு செய்ய நினைத்தது தடைப்படாதபடிக்கு உங்களை விட்டு கொடுத்திருக்கிறீங்க, உங்களை விட்டு கொடுத்திருக்கிறீங்க. நான் சொல்லுகிறேன், உங்க மூலமா தான் எழுப்புதலும் உண்டாக போகிறது. உங்க மூலமா தான் எழுப்புதல் உண்டாக போகிறது. குத்துனவர்கள், ஆமே ஸ்தோத்திரம், உங்களை பார்த்து குத்தி குத்தி பேசினவர்கள் ஆச்சரியப்படுகிறதான குடும்பமாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் மாற்ற போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோபுடைய சிநேகிதர்களுக்கும் பிளெஸிங் உண்டானது. ஆமென். யோபு அவர்களை மனப்பூர்வமாய் ஆசீர்வதித்தபடினால் எல்லாரிலும் இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாற்றினார். சாதாரணமான ஆசீர்வாதம் அல்ல, இரட்டத்தனையான ஆசீர்வாதம். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் உபவாச கூட்டத்தில் சொல்லுகிற உங்களுடைய ஆசீர்வாதங்கள், இப்பொழுது இருக்கிறதான ஆசீர்வாதங்கள் இரட்டத்தனையாக பெருகுவதாக, இரட்டத்தனையாக பெருகுவதாக, கர்த்தருடைய கிருபை வெளிப்படுவதாக. அந்நிய பாஷையில பேச முடிந்தால் அந்நிய பாஷையில பேசுங்க பார்க்கலாம். கை தட்ட முடிந்தால் அந்நிய பாஷையில கை தட்டி ஆண்டவர் ஆராதிங்க பார்க்கலாம். In the name of Jesus. Hallelujah. சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சத்தியத்தை ஆண்டவர் நமக்கு பேசி இருக்கிறார். இந்த வார்த்தை ஒருபோதும் மாறி போவதில்லை, மாறி போவதில்லை. இந்த வார்த்தை ஒருபோதும் மாறி போவதில்லை. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. எப்படி தடைபடாதா? தலைமுறை தலைமுறை தோறும் தடைப்பட்டு போவதில்லை. தலைமுறை தலைமுறை தோறும் தலைப்பட்டு போவதில்லை. நம்முடைய இந்த ஜெனரேஷனோட முடிந்து போகிறது அல்ல. நாம் வாழ்கிறதான வாழ்க்கை ஆண்டவர் நம்மை பார்க்கும் பொழுது அதை நீதியாக எண்ணி அதை ஆசீர்வாதமாக அவர் முடிய வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை ஆசீர்வாதமாக முடிய வைப்பார்.